Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி கட்டத்துக்கு நோக்கி வந்துட்டுருக்குறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்கு இன்னும் ஒரு மாத கால அளவே இருக்குது. இந்த ஒரு மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ராசி பலனாக வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் ராசி பலனில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஆண்டு தொடங்குனதும் தெரியல, ஆண்டு முடிய போகிறதும் தெரியல. அந்த மாதிரி ஸ்பீடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி மாதம் நமக்கு என்ன வேணாலும் நடக்கும். காரணம் என்னென்னா கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் தான். கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதெல்லாம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல உங்கள் ராசிக்கு அதெல்லாம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் ரிஷப ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோ முழுமையாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைந்தது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனி பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதெல்லாம் டிசம்பர் மாதம் இப்படி தான் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள்ங்கிறத தெளிவாக ரிஷப ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க.
குணத்தில் சாந்தமாக இருக்கணுங்க. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தான் இந்த டிசம்பர் மாதம் மனதில் நிம்மதி உண்டாகும். இல்லைனா மனதில் நிம்மதி உண்டாகாது. குணத்தில் சாந்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கோபம் வரும். அதனால் மனதில் தேவையில்லாமல் குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பமே உங்களை தூங்க விடாமல் நிம்மதி இல்லாமல் பண்ணும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், குணத்தில் சாந்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் உதவி என்று வருபவர்களுக்கு தயங்காமல் உதவிகள் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி நான் சொல்லலை. இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் சாதகமாக இருக்குது. அதனால் யாராவது உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தயங்காமல் உதவிகள் செய்யுங்க. அதனால் உங்களுக்கு தான் லாபம் ஏற்படும். அப்புறம் இரவில் நல்ல உறக்கம் வருவதற்கு டெய்லியுமே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தியானம் வந்து செய்யுங்க. ஒரு பத்து நிமிஷம் எதை பற்றி யோசிக்காமல் எல்லா டென்ஷனையும் வந்து தூக்கி போட்டுட்டு அமைதியாக உட்காந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் அமைதியாக இருந்து பாருங்கள். அது நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல உறக்கமானது உங்களுக்கு வரும். அப்புறம் மற்றவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆலோசனை கூடக்கூடிய நிலை வந்து உருவாகும். உங்களுடைய ஆலோசனை அவங்க கிட்ட கூறும்போது அதை அவங்க கேட்குறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அவங்க கேட்கல அப்படின்னா அவங்கக்கிட்ட உங்கள் ஆலோசனையை கூற வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆடை ஆபரணம் வாங்குறதுல செலவு உண்டாகும். அதனால் ஆடை ஆபரணம் வாங்குறத தயவு செய்து குறைத்துக்குங்க. ஆடை ஆபரணங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வாங்கக்கூடாது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாங்கலாம். இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வாங்கி அதில் கொஞ்சம் செலவு வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுறதை விட அதெல்லாம் வாங்காமல் இருக்கிறது நல்லது. செலவு அதிகமாகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் இப்படி தாங்க இருக்க போகுது. இன்னும் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதுலேயும் ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து தொழிலில் முடிவெடுக்கிறது நல்லது. தொழிலை எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது. எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை மட்டும் சார்ந்திருக்காது, உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களையும் சார்ந்து இருக்கும். அதனால் நீங்கள் தொழிலை எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத ஒன்றுக்கு பல முறை யோசித்து பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நிதானத்தை கடைபிடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பலரையும் விரோகித்து கொள்ள முடியும். அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்துலேயும் நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்புறம் வரவேண்டிய பணம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைக்கு வந்து சேரும். அப்புறம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டியதெல்லாம் இருக்கும். அப்படிலாம் செல்ல வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக சென்று பாருங்க. அதனால் உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும். எப்பயுமே நம்ம போகிற காரியம் வந்து வெற்றி கிடைக்கலனாலும் அதில் அனுபவங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டு வரலாம். அதனால் இந்த டைம் கரெக்டாக அனுபவங்கள் கற்றுக்கிறதுக்காக ட்ராவல் பண்ணுங்கள். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவங்க உங்கள் யோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது மனதிற்கு ஒரு விதமான திருப்தி தரும். அதனால் உங்களுடைய மனதில் என்ன யோசனை வருதோ அதை அப்படியே வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது இருக்கும். அந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தின் மூலிமா அன்பானது நீடிக்கும். பிள்ளைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுங்க, அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விருந்தினருடைய வருகையானது உங்களுக்கு இருக்கும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து மோதல்கள் உங்களுக்கு அகலும். பிதுருஜ சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு கூட உங்களுடைய ஆலோசனைகள் கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைவாங்க. இதனால் உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சி வந்து உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ முடியும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்களானது டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு குடும்ப ரீதியாக பெண்களுக்கு ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுவரை இருந்த போட்டிகள் அகலும். தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீங்க. செலவுகள் வந்து குறையும். உடன் பணிபுரிவோர் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பாங்க. மொத்தத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகள்லாம் வந்து நீங்கும். எதிர்ப்புகள் விலகும். பணவரவு கூடும். சக தோழர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையானது குறையும். பணவரவு கூடும். செயல் திறமையானது அதிகரிக்கும். ஸோ மொத்தத்தில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஓகமான ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் இருக்க போகுது. அப்புறம் மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துங்க. ட்ராவல் அதெல்லாம் தவிர்த்து விட்டு இப்போதைக்கு கல்வியில் கவனம் செலுத்துறது தான் வரக்கூடிய எக்ஸாமுக்கு உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதனால் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் நீங்கள் கார்த்திகையில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் கார்த்திகையில் பிறந்த இந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று இந்த டிப்ஸ் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்லணும். இது உங்களுக்கு நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க டிசம்பர் அதிர்ஷ்டமாக இருக்க இதை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் மிருகசீரிடத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கிறது நல்லது. சொத்து தொடர்பான விஷயங்களை கவனமாக இருக்கணும். கூடுதல் கவனத்தோடு எதையும் அணுகுவது வெற்றிக்கு உதவும். அதனால் இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி மிருகசீரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க செயல்படுங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த டிசம்பர் மாதம் மாரியம்மனை பூஜித்து வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும், மன நிம்மதி உண்டாகும். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு. ஸோ ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதத்துடைய முழு பலனையும் தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா எங்கள் தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.